ஹாய் எவ்ரிஒன், நிறைய நண்பர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏன் ப்ரோ பிளான் நீங்கள் நம்ம மகாநதி சீரியலின் நாயகி காவேரி LP பற்றி வீடியோ வந்து போடுறதே இல்லை, அவங்கள பற்றி எந்த அப்டேட்டும் வந்து கொடுக்கவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கு என்ன ரீசன் அப்படின்ட்டு வந்து சொல்ல போகிறேன். புதுசாக வந்து பார்க்குற நண்பர்களுக்காக சொல்கிறேன். ஸோ நமக்கு காவேரி LP வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு கட்டத்தில் வந்து ரொம்ப பிடிச்சிட்டு இருந்தது. அப்போ நம்மளுடைய சேனலில் வந்து மோஸ்ட் ஆஃப் the videos வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்கள தான் வந்து போட்டிருப்போம். அண்ட் சுவாமி விஜயும் வந்து போட்டிருப்போம். ஸோ இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நியர்பை 1 மந்த்தே ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். காவேரி LP பற்றி வந்து வீடியோஸே வந்து நான் போடுறதில்ல, அப்டேட்டும் கொடுக்கறதில்ல, mahanathi serial பற்றின அப்டேட்டுமே கொடுக்கறதில்ல, அதிகமாக சுவாமிநாதனை பற்றியுமே பேசுறதில்ல. ஸோ அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா மெயின் காரணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா lakshmi Priya அவங்க தான். ஸோ அவங்கள வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் என்னுடைய லைஃப்பில் ஒரு ரோல் மாடலாகவே எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வச்சுருந்தேன். அவங்க இன்ஸ்டாவில் அந்த போடுற அந்த பாசிட்டிவிட்டி, அந்த மோட்டிவேட்டான அந்த கோட்ஸுக்கெலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் அதுக்காகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடிக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இருந்தேன். அப்போ எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ரொம்ப பாசிட்டிவான கோட்ஸ் எல்லாமே வந்து காவேரி LP வந்து ஷேர் பண்ணுவாங்க. அண்ட் ஒரு தன்னம்பிக்கையாக ஒரு கரெக்டாக அவங்களோட இதில் வந்து இருந்தாங்க. பட்டு என்ன சொல்கிறது, போக போக ஒவ்வொருத்தவங்க வந்து உச்சத்துக்கு போக போக அவங்களோட கேரக்டர் வந்து மாறும் இல்லையா? ஸோ அது வந்து நிறைய பேர்த்துது மேக்ஸிமம் வந்து கேரக்டர் வந்து மாறிடுவாங்க. பட் ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா மாறாத இருப்பாங்க. பட் காவேரி LP வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னும் மேலே போக போக அவங்களோட கேரக்டர் வந்து சேஞ்ச் ஆகுனது வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சுது. நிறைய நண்பர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா கமெண்ட் வந்து பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, காவேரி ரொம்ப தலைக்கணத்தில் ஆடுறாங்க ஆடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு டைமில் ஒரு ஃபேன் வந்து பார்த்திங்க அப்படின்னா காவேரிக்கிட்டே வந்து ஓப்பனாகவும் வந்து சொல்லியிருக்காங்க. அதை பற்றின காவேரியும் கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா போஸ்ட்டு போட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த இன்சிடெண்ட்டுக்கு அப்புறம் காவேரி LP வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னும் ரொம்ப அவங்களோட கேரக்டர் வைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த நெகட்டிவ் கமெண்ட் வந்தங்காட்டியும் அதை சரி பண்ணிட்டு அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா மீளுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா அதுக்கு ஆப்போசிட்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களோட கேரக்டரை வந்து அவங்களே வந்து பார்த்திங்க கெடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி தான் வந்து நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா ஒருத்தர் பதவி வரும்போது பணிவு வர வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, பாட்டே வந்து இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம காவேரி LP வந்து ஃபாலோ பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு தோணுது. ஸோ அதனால் நம்மளுடைய சேனல்லையுமே அதை வந்து நாம் வந்து காவேரி LP வந்து எந்தவித தப்பும் வந்து சொல்லலை. பட் வந்து ரெக்வஸ்ட்டாக வந்து சொல்லியிருந்தோம், காவேரி LP அக்கா நீங்கள் வந்து பழைய மாதிரி வரணும் வாங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் அதுக்கப்புறம் டே பை டே அவங்களோட கேரக்டர் வந்து சேஞ்ச் ஆகிறது வந்து தெரிஞ்சுது. ஸோ நானுமே கொஞ்சம் ஒரு சிலதெல்லாம் வந்து பேசியிருப்பேன். ஸோ அவங்கள பற்றி பேசி பேசி பேசினா வந்து நம்ம ஒரு இது சொன்னால் கூட வந்து நெகட்டிவ் கமெண்ட்டு தான் வந்து வருது. ஏதோ நம்ம நல்லதுக்கு சொன்னால் கூட அது வந்து தப்பாக தான் வந்து எடுத்துகிட்டு பண்ணுறாங்க. ஸோ நாம் எதுக்கு வந்து பேசிட்டு இருக்கணும் அப்படின்ட்டு நான் மற்றவங்கள மாதிரி சரி டேமேஜ் பண்ண வேணாம், நம்மளுக்கு தான் வந்து புடியும் வர வர அவங்க கேரக்டர் பிடிக்கல. ஸோ அதையே நம்ம பொழுதுனிக்கும் வந்து குத்திக்கிட்டே இருக்க வேணாம். அவங்களா எப்போ திருந்துறாங்களோ, அவங்களா எப்பயா இருந்தாலும் வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து ஒரு டைம் வந்து அவங்களுக்கு ரியலைஸ் வந்து பண்ணும். காவேரி அதை அவங்களோட லைஃப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரியலைஸ் பண்ணுவாங்க. அப்போ ரியலைஸ் பண்ணிட்டு கண்டிப்பாக அவங்களோட பழைய கேரக்டருக்கு தான் வந்தாகணும். ஸோ இப்பயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா முன்ன இப்போ அந்த ஒரு லாஸ்ட் ஒரு 2 வீக்ஸில் ரொம்ப பீக்கில் வந்து போய் அவங்களோட ஆட்டிடியூட் வந்து ரொம்ப அதிகமாக இருந்தது. பட் இப்போ இந்த லாஸ்ட் 1 வீக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அவங்களோட அந்த ஆட்டிடியூட் காட்டுறது, கொஞ்சம் அந்த இது பண்ணுறது எல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கிற மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா தோணுது. உண்மையாலுமே இது வந்து மாற்றிக்கிட்டாங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். அதுக்காண்டி தான் வந்து சொல்கிறேன். நான் மற்றவங்க மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்கள வந்து தப்பாக பேசவோ இல்லை வேணும் இல்லாததெல்லாம் வந்து சொல்லணும் அப்படிங்கிற கேரக்டரோ வந்து நான் கிடையாது. அது நம்மளோட சேனல் பார்த்தாவே தெரியும். நான் வந்து எனக்கு பிடிச்சவங்களா இருந்தாலுமே அவங்கக்கிட்ட இருக்கிற நெகட்டிவ்ஸை வந்து தைரியமாக நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்லுவேன். ஏன் அப்படின்னா அப்போ தான் அவங்க வந்து அதை திருத்திட்டு இன்னும் அவங்களோட வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேலும் மேலும் வந்து உயருவாங்க. அதுக்காக மட்டும்தான் அவங்களோட நெகட்டிவ் பாயிண்ட்ஸை வந்து சொல்கிறதே, இல்லை அப்படின்னா அதுவும் சொல்ல மாட்டேன். நானும் ஒரு கட்டத்தில் வந்து சொல்லிட்டு இருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் சரி காவேரி எல்பியும் நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும், இதுக்கு மேலேயும் நம்ம பற்றி அவங்கள பற்றி பேச வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஏன் அப்படின்னா நம்மளுக்கு பிடிச்சவங்களே அது தப்பு செய்யும் போது இது கொஞ்சம் மன வருத்தமாக இருக்கும். அந்த தப்பை கூட நம்ம வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து சுட்டி காட்ட முடியாது. ஸோ அப்படி தான் எனக்கும் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கு மேலேயும் நம்ம இன்னும் இது போனால் வந்து ரொம்ப அப்புறம் என்ன சொல்கிறது, இப்பயே வந்து ஒரு சிலர் வந்து ஃபேன்ஸ்லாம் இல்லை, இவன் தான் vika கேட்டர்ஸோட தலைவன் அப்படின்னு சொல்லி வந்து சில தற்குறிகள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதுங்களுக்கு தகுந்த மாதிரி நாம் இன்னும் பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நான் காவேரி எல்பியை பற்றி எந்த ஒரு அவங்கள நிறைய அப்டேட் அதுக்கப்புறம் வந்தது. நான் அதனால தான் எந்த ஒரு அப்டேட்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்கள கொடுக்கல. ஈவன் mahanathi serial ஆகட்டும், விஜய் ஆகட்டும் பாருங்கள், எந்த ஒரு வீடியோஸுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் அப்லோட் பண்ணிருக்க மாட்டேன். ஏன் அப்படின்னா ரொம்ப வருத்தமாக இருக்குது, நமக்கு பிடிச்சவங்களே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட ஒரு நம்ம என்ன சொல்கிறது, நம்மளுக்கு வந்து அவங்ககிட்ட இருக்கிற ஒரு குட் கேரக்டர்ஸ் எல்லாமே ஒரு சில இதெல்லாம் பிடிச்சி தான் நம்மளுக்கு அவங்க நாம் அவங்களுக்கு வந்து ஃபேனாக இருப்போம், அவங்கள இன்ஸ்பிரேஷனாக வந்து எடுத்திருப்போம். பட் அவங்க வந்து அந்த கேரக்டரையே இழக்கிறாங்க அப்படிங்கும் போது அப்கோர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து அவங்கள வந்து பிடிக்காம போகும். ஏன்னா பாதிக்கு பாதி பேர் தான் வந்து அவங்களோட அழகுக்காக இதை பார்த்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது பண்ணுவாங்க. பட் அதெல்லாம் ஃபேக்கானது. அவங்களோட கேரக்டரை வச்சு யார் லைக் பண்ணுறாங்களோ அதுதான் ஒரு உண்மையான ஃபேன்னு நான் சொல்லுவேன். ஸோ நான் அப்படி தான் அவங்களோட அழகை பார்த்தெல்லாம் வந்து நான் ஒன்றும் அவங்களுக்கு வந்து ஃபேனாக இல்லை. அவங்களோட அந்த நடிப்பு திறமை, அதுக்கப்புறம் அவங்களோட பர்சனல் அந்த கேரக்டர் கொஞ்சம் நல்லா இருந்தது, அதனால ஃபேனாக இருந்தேன். பட் அவங்க கொஞ்சம் சேஞ்ச் ஆகுற மாதிரி இருந்தது. பட் இப்போ கொஞ்சம் வந்து கம்பேக் கொடுக்குறாங்களோ அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ உண்மையாலுமே எல்பி வந்து அவங்க சைடு இருக்கிற இந்த இதை வந்து திருத்திக்கிட்டாங்க அப்படின்னா உண்மையாலுமே என்ன அவங்க லைஃப்பில் எல்பிக்கு அத்தனை தகுதியுமே இருக்குது. ஈவன் சினிமாவில் நடிக்கிறதுக்கு உண்டான தகுதியுமே இருக்குது. இன்னைக்கெல்லாம் கூட பாருங்கள், இந்த சீதாராமன் படத்தில் வந்து காலங்கள் தோறும் காத்திருப்பேன் அந்த ஒரு எமோஷ்னல் சாங் வரும் இல்லையா? ஸோ அது கூட வந்து போட்டிருந்தாங்க. அவங்க கண்டிப்பாக யாராக இருந்தாலுமே அந்த ஆட்டிடியூட் காட்டுறது, அதுக்கப்புறம் சீன் போடுறது, இது எல்லாத்தையும் வந்து குறைச்சிட்டு அவங்க திறமை மேலேயும் அதேமாரி அவங்களோட ஒர்க் மேலேயும் ஃபோக்கஸ் பண்ணால் கண்டிப்பாக எல்லாரோடைய லைஃப்லேயுமே வந்து அச்சீவ் பண்ணலாம். பட் நம்ம வந்து அப்போதைக்கு கிடைக்கிற அந்த சொற்ப சந்தோஷம், என்ன சொல்றது, சின்ன சின்ன வெற்றிகளை வந்து வாங்கிட்டு அதுக்கே சீன் போட்டுட்டு நம்ம தலைக்கணத்தில் ஆடணும் அப்படின்னா கண்டிப்பாக யாராக இருந்தாலும், நான் இதில் எல்பிக்காக சொல்ல, எல்லாத்துக்கும் பொதுவாக நான் வந்து சொல்கிறேன். ஸோ அது ஒரு சின்ன வெற்றியே நம்மளுக்கு கிடைச்ச உடனே நம்ம தலைக்கணத்தில் ஆடுறது, அடுத்தவங்கள தப்பாக பேசுறது, அடுத்தவங்கள துச்சமாக மதிக்கிறது, நான் தான் எல்லாம் அப்படிங்கிற ஒரு கர்வம் மட்டும் வந்துருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் கண்டிப்பாக அவங்களால வாழ்க்கையில் மேன்மேலும் உயரவே முடியாது. இன்னும் கீழே தான் போவாங்க. போயிட்டு அதுக்கப்புறம் லைஃப்பில் கண்டிப்பாக எங்கேயோ ஒரு டைமில் வந்து பார்த்தீங்கன்னா அடி வாங்குவாங்க. அப்போ புரியும், ஓ நாம் வந்து பழைய மாதிரியே இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ யாருமே எல்லாத்துக்குமே வந்து அதுதான், அது அவங்களுக்கும் சரி, உங்களுக்கும் சரி, எனக்கும் சரி, எல்லாத்துக்குமே சரி. நம்ம ஒரு வாழ்க்கையில் வந்து முன்னேறும் போது நம்மளுக்கு பணிவும் அதேமாரி ரெஸ்பெக்ட்ஃபுல்லும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்போ தான் இன்னும் நம்மளுக்கு அந்த இது வந்து ஜாஸ்தி ஆகணும். ஸோ அதை வந்து எல்லாம் யார் அதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணுறாங்களோ கண்டிப்பாக அவங்களோட லைஃப்பில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பெரிய சக்ஸஸ்க்கு வந்து போவாங்க. ஸோ அதனால தான் நான் காவேரி எல்பியை பற்றி எதுக்குடா நம்ம பொழுதுனிக்கும் வந்து அவங்கள பற்றியே ரொம்ப சொல்லிகிட்டே இருக்கிற மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து அவாய்ட் பண்ணிட்டேன். ஸோ அதனால தான் அவங்கள பற்றி அப்டேட்டும் வந்து கொடுக்கல. ஒரு சில நண்பர்கள் வந்து கேட்டிருந்தீங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்கள பற்றி சொல்லுங்க ப்ரோ, அதுக்கோசரம் தான் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பார்ப்போம், என்னால் கண்டிப்பாக உங்களுக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு மேலே வந்து சொல்ல ட்ரை பண்ணுறேன். எனக்கு ஏன்னா பர்சனலாக ஒருத்தவங்களை அதை பிடிக்கல அப்படின்னா அவங்கள பற்றி நான் பேசவே மாட்டேன். இதனால தான் இத்தனை ஆக்டர் ஆக்ட்ரஸ் இருந்தாலும் வந்து எதுக்காக இவங்கள பற்றி பேசினேன் அப்படின்னா இவங்களோட அந்த பிடிச்சது, அவங்களோட கேரக்டர், பர்சனல் கேரக்டர் பிடிச்சது, அந்த ஹெல்பிங் டெண்டன்சி, அதுக்கப்புறம் அந்த மோட்டிவேட்டடாகவே இருக்கிறது, இதெல்லாம் பிடிச்சிருந்தது. பட் அவங்க அதை லாஸ் பண்ணும் போது அவங்கள பற்றி நம்ம அதை பேசுறதுக்கு எதுவும் இல்லை இல்லையா? ஸோ பார்ப்போம், திரும்ப அவங்களோட கம்பேக் கொடுத்து பழைய இதுக்கு வருவாங்கன்னு நினைக்கிறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நானும் பார்ப்போம். நானும் ஒரு முன்னாள் ஃபேன் அப்படிங்கிற விதத்தில் அவங்களுக்கு கொஞ்சம் இது போகும்போது நாம் அதை சரி பண்ணணும். நான் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து ட்ரை பண்ணுறேன். ஸோ இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? எல்பி பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உண்மையிலுமே அவங்க சேஞ்ச் ஆகிட்டு வராங்களா, இல்லை ஆட்டிடியூட் காட்டுறாங்களா, எப்படி இருக்காங்க, இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? எனக்கு மட்டும்தான் அப்படி தோணுதா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள்.